நண்பர்களே, இதே பெருசா சாதிச்ச மாதிரி நான் வர்ற அளவுக்கு அப்படி என்னத்தை கழட்டிட்டுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோ பாக்குறீங்கன்னா மறக்காம போயிட்டு நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. election டைம் வேற வந்துருச்சு. மக்களுக்கு ஓட்டிங்க பத்தி கண்டிப்பா அவேர்னஸ் வேணும்னு எங்க டிபார்ட்மெண்ட் பசங்க பொண்ணுங்க அப்புறம் ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே சேர்ந்து நம்ம thoothukudi யில இருக்கிற செக்காரக்குடிங்கிற கிராமத்துக்கு தான் போயிருந்தோம். போனதுமே ஊர்ல எல்லா தெருவையும் சுத்தி சுத்தி எங்களால முடிஞ்ச வர மக்களுக்கு அவேர்னஸ் கொடுத்தோம். அடிக்கிற வெயில கொஞ்ச நேரத்திலேயே ரொம்ப டயர்ட் ஆயிட்டு எல்லாருமே டல் ஆயிட்டாங்க. நானுமே ரொம்ப சோர்ந்துட்டேன். அப்புறமா தான் எங்க கிட்ட இருந்த ஸ்பீக்கர் மூலமா மக்களுக்கு அவேர்னஸ் கொடுத்துட்டு இருந்தோம். நாங்க இருந்த டயர்ட்ல விட்டுருந்தா அப்படியே படுத்திருப்போம். நல்ல வேளை இவங்க பப்ஸ் ஜூஸ் எல்லாம் கொடுத்தாங்க. நான் கலர் நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு ஆரஞ்சு கலர் எடுத்துட்டேன். அப்புறம் பார்த்தா கூலிங்காவே இல்ல. அப்புறம் எப்படியோ ஒரு வழியா போராடி கருப்பு கலர் வாங்கிட்டேன். பாட்டில் எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கேன்னு பார்த்தா என் ஃப்ரெண்டு தான் சப்ளை பண்ணிருக்கான். பயமுள்ள இப்பவே பிசினஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கான். சரி எப்படியோ நல்லா இருந்தா சரிதான். இங்க ஒருத்தன் மீதி இருந்த பப்ஸ் எல்லாம் காலேஜ்ல போய் சாப்பிட்டுக்கலாம்னு சைஸா ஒளிச்சு வச்சுட்டான். அடிக்கிற வெயிலுக்கு ஜூஸை குடிச்சதுமே ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஒரு நாள் தான் நான் காலேஜுக்கு லீவ் போட்டேன். ஆனா அதுக்குள்ள இவங்க எப்படிதான் இந்த டான்ஸ் எல்லாம் பிராக்டிஸ் பண்ணாங்களோ தெரியல. உண்மையை சொல்லணும்னா தரமான சம்பவம் பண்ணிட்டாங்க. அப்புறமா ஒரு டிராமா பண்ணாங்க. இப்போ கரண்ட்ல நடந்துட்டு இருக்க அரசியல மக்களுக்கு comedy எக்ஸ்பிளைன் பண்ணிருந்தாங்க. நிஜமாவே இதெல்லாம் பாராட்ட வேண்டிய விஷயம் தான். எல்லாத்தையும் முடிச்சிட்டு கிளம்பும் போது உண்மையாவே இதையே சாதிச்ச மாதிரி தான் இருந்துச்சு. அட இதெல்லாம் பண்ணிட்டு செலிப்ரேஷன் இல்லைன்னா என்ன அர்த்தம்னு பஸ்ல போட்டோம் பாருங்க ஒரு ஆட்டம். நான் மட்டும் இல்ல, பஸ் ஃபுல்லாவே வைபா தான் இருந்துச்சு. அப்படியே இந்த டேவே ஃபுல்ஃபில் ஆயிட்டு. அப்புறம் நண்பர்களே, ஒவ்வொரு ஓட்டுமே ரொம்ப முக்கியம்.